Ambedkar, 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 Ambedkar.
Ambedkar பெயரை சொல்வது ஃபேஷன் ஸ்டேட்மெண்டா என்கின்ற கேள்வியை முன்வைத்து Say my name Ambedkar leads to heaven in the earth என்ற தலைப்பில் பேரலை மற்றும் யூடியூப் ரூட்டஸ் இணைந்து நடத்தும் சிறப்பு கருத்தரங்கம் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தலைமையில் மூத்த பத்திரிகையாளர் ஆழி செந்தில்நாதன் மற்றும் மில்டன் மைனர் இந்திரகுமார் தேரடி ஆகியோர் கலந்து கொள்ளும் சிறப்பு கருத்தரங்கம் டிசம்பர் 25 காலை 11 மணிக்கு பெரம்பூர் பெரவள்ளூரில் உள்ள பிங்க் பேர்ல் பார்ட்டி ஹாலில் அனைவரும் வருக.
மதுரை அரிட்டாப்பட்டி அங்கே tungsten ஆலைக்கு எதிராக தொடர்ந்து போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ நீங்களும் களத்துக்கு போயிட்டு வந்திருக்கிறீங்க. இந்த பக்கம் சட்டமன்றத்திலையும் வந்து அதை தமிழ்நாடு அரசு அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு சொன்னதுக்கு பிறகும் ஏன் அந்த போராட்டம் தொடருது?
சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றி அந்த பகுதி மக்கள் சொல்லி எல்லாம் கடுமையான போராட்டம் நடந்துட்டு இருக்க சூழ்நிலையில் கூட பாஜக அரசு இதுவரை அதை பற்றி வாயே திறக்கல. annamalai போய் பெட்டிஷன் கொடுத்தாரு ஒன்றிய அமைச்சர்கிட்ட. ஒன்றிய அமைச்சர் ஏதாவது சொல்லியிருக்காரா சொல்லுங்க? modi சொல்லியிருக்காரா? அதனால ஒன்றிய அரசு வந்து ஏன்னா annamalai எடுத்தோடனே லண்டன்லேருந்து வந்தோடனே இந்த பிரச்சனையை ஆதரிச்சு பேசுறாரு. அப்போ எப்படி அவர் பேசுறாரு? வேதாந்தாவை ஆதரிக்கிறார், sterlight ஆதரிக்கிறாரு. முல்லை பெரியார் பாசனம் வந்து 25,000 ஏக்கர்ல முல்லை பெரியார் பாசனம் நடக்குது. இந்த முல்லை பெரியாறு அணைக்காக பெண்ணிக்கும் பல ஆயிரம் தமிழ் மக்களும் தங்கள் ரத்தத்தை வந்து கொடுத்தாங்க. அத்தனை ஆயிரம் பேர் செத்து போனாங்க. செத்து தான் இந்த மதுரை பகுதிக்கு தண்ணி வந்து இந்த பகுதி வந்து மாறிச்சு. அதில் மேலூர் தாலுகா ஒரு முக்கியமான பகுதி. இந்த முதலாளிகளோட தொழில், வேதாந்தாவோட தொழில், அம்பானியோட தொழில், அதானியோட தொழில் தான் பேசுறீங்களே ஒழிய, ஒரு விவசாயம் சார்ந்த பகுதியை விவசாய தொழிலில் முன்னேற்றுங்க, அதில் இன்னும் நிறைய சம்பாதிங்க. அப்படி செய்யாம ஒரு 20 வருஷம் 25 வருஷம் எடுத்துட்டு அவன் பாட்டு போயிடுவான். எப்படி ஸ்டெர்லைட்டுக்கு நாடு முழுவதும் ஆதரவு வந்துச்சோ, ஜல்லிக்கட்டுக்கு எப்படி தமிழ்நாடு முழுக்க மக்கள் உட்காந்தாங்களோ, அதே போல உட்கார வேண்டிய ஒரு பிரச்சனை. தமிழ் பண்பாடு, சுற்றுச்சூழல், பொருளாதாரம் எல்லாத்தையும் அழிக்கிற ஒரு முயற்சியை வந்து பார்ப்பனியமும் கார்பரேட் சேர்ந்துட்டு அதை வந்து செய்கிறாங்க.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி உலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் Vanchinathan அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
மதுரை அரிட்டாப்பட்டி அங்கே tungsten ஆலைக்கு எதிராக தொடர்ந்து போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ நீங்களும் களத்துக்கு போயிட்டு வந்திருக்கிறீங்க. இந்த பக்கம் சட்டமன்றத்திலையும் வந்து அதை தமிழ்நாடு அரசு அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு சொன்னதுக்கு பிறகும் ஏன் அந்த போராட்டம் தொடருது?
நவம்பர் 7, 2023 தான் வந்து 8 கனிம வள தொகுப்புக்கு இந்தியா முழுவதும் ஏலம் நடக்குது. அதில் 4 கனிம வள தொகுப்பை வேதாந்தா அதன் துணை நிறுவனமான ஹிந்துஸ்தான் ஜிங்க் வந்து கொடுக்குறாங்க. இந்த ஹிந்துஸ்தான் ஜிங்க் ஒரிஜினலாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஒன்றிய அரசோட நிறுவனம் தான். வாஜ்பாய் காலத்தில் அதை வந்து திட்டமிட்டு வந்து விற்றுட்டாங்க. இப்போ அது வேதாந்தா வாங்கிட்டு வச்சுருக்கிறாங்க. அந்த நிறுவனம் தான் இதை வந்து ஏலம் எடுத்துருக்குறாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வந்து ஆயிடுச்சு. அப்படி இருக்கிறப்ப இப்போ வந்து சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றி அந்த பகுதி மக்கள் சொல்லி எல்லாம் கடுமையான போராட்டம் நடந்துட்டு இருக்க சூழ்நிலையில் கூட பாஜக அரசு இதுவரை அதை பற்றி வாயே திறக்கல.
இல்ல, annamalai சொல்லியிருக்கிறார் இல்லையா, மக்கள் விரும்புற முடிவு வரும்னு சொல்லியிருக்கிறார்.
annamalai தமிழ்நாட்டில் இருக்கிறார், தமிழ்நாட்டு அரசியலுக்காக அந்த பகுதியில் bjp கொஞ்சம் இருக்கிறதுனால அதுக்காக அவர் பேசுகிறாரு. annamalai போய் பெட்டிஷன் கொடுத்தாரு ஒன்றிய அமைச்சர்கிட்ட. ஒன்றிய அமைச்சர் ஏதாவது சொல்லியிருக்காரா சொல்லுங்க?
இல்ல இல்ல,
modi சொல்லியிருக்காரா? சம்மந்தப்பட்ட துறை அமைச்சர் ஏதாவது சொல்லியிருக்காங்களா? எதுவுமே கிடையாது. ஆனால் நேற்று முன்தினம் நடந்த பொதுக்கூட்டத்தில் ஒரு வெங்கடேசன் வந்து சொல்கிறார். அவர் பார்லிமெண்ட்லேருந்து நேராக வந்து பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறார். மேலூரில் நடந்த பொதுக்கூட்டம். அதில் அவர் சொன்னது என்னென்னா, நான் 2 நாளைக்கு முன்னாடி ஒன்றிய அமைச்சர் சம்மந்தப்பட்ட துறை அமைச்சரை வந்து நான் நேரடியாக பார்த்து கேட்டேன். இவ்வளோ எதிர்ப்பு வந்த பிறகு நீங்கள் எப்படி வந்து அதை பண்ண முடியும்? நீங்கள் அதை ரத்து செய்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏலத்தை இந்துஸ்தான் ஜிங்கு கொடுத்ததை, வேதாந்தாவுக்கு கொடுத்ததை ரத்து செய்கிறதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, மொத்தம் 5000 ஏக்கர் நாங்கள் கொடுத்துருக்கோம். 5000 ஏக்கரில் நீங்கள் சொல்கிற பல்லுயிர் மண்டலம், பண்பாட்டு சின்னங்கள் உள்ளது, இது எல்லாமே 500 ஏக்கரில் தான் இருக்குது. மீத 4500 ஏக்கரில் tungsten எடுத்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. அப்போ அதுலேருந்து என்ன அவங்களோட முடிவு, ஒன்றிய அரசோட முடிவு என்னன்னு தெரியுதுன்னா, இந்த திட்டத்தை ரத்து செய்ய மாட்டோம். நீ சில விஷயம் சொல்கிற, அதை வேணால் வந்து நாங்கள் வந்து ஒதுக்கிட்டு மீதி கிராமம் எல்லாத்தையும் காலி பண்ணி மொத்தமாக நாங்கள் வந்து பண்ணுவோம்.
27 கிராமத்தையும் காலி பண்றேன்றாங்களா?
ஆமாம், 21 கிராமம் அந்த பகுதிக்குள்ளே இருக்குது. அதை எடுத்தால் வந்து நீங்கள் இங்கே எப்படி நெய்வேலியில் இருக்கோ அது tungsten தோண்டி சுரங்கம் தானே. அப்படி இருக்கிறப்ப அங்கே மக்கள் எப்படி குடியிருக்க முடியும்? குடியிருக்கான வாய்ப்பே வந்து அதில் வந்து கிடையாது. அதனால் ஒன்றிய அரசு வந்து modi அரசு நாங்கள் வந்து இந்த திட்டத்தை கைவிட மாட்டோம் அப்படின்றதுல உறுதியாக நிற்கிறாங்க. இங்கே annamalai பேசுறது, நயினார் நாகேந்திரன் பேசுறது, மற்றவங்க பேசுறதுலாம் ஒரு நாடகமாக தான் பேசுகிறாங்க. இதுவரை எங்கேயாவது உறுதி கொடுத்துருக்காங்களா? சட்டசபையில் முதல்வர் நேரடியாக கேட்டார் நயினார் நாகேந்திரன், இதை நீங்கள் ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா நேரடியாக சொல்லுங்க அப்படின்னு. நல்ல செய்தி வரும்னு தான் அவர் சொன்னார், வேற ஒன்றுமே அவர் சொல்லலை. சரிங்களா? அப்போ அவங்களுக்கு தெரியுது. ஏன்னா annamalai எடுத்தோடனே லண்டன்லேருந்து வந்தோடனே இந்த பிரச்சனையை ஆதரிச்சு பேசுகிறாரு. அப்போ எப்படி அவர் பேசுகிறாரு? வேதாந்தாவை ஆதரிக்கிறார், sterlight ஆதரிக்கிறாரு.
sterlight மூணுது தவறு, அதனால நம்ம வந்து ஏற்றுமதி செய்து கொண்டிருந்தோம் நம்ம செம்பெல்லாம், இப்ப இறக்குமதி செய்ய வேண்டிய சூழலுக்கு வந்திருக்கிறோம் அப்படின்லாம் சொல்றாரு.
இல்லை அதான் அப்போ அவங்க ஸ்டாண்டுன்றது வந்து எத்தனை படுகொலை நடந்தாலும் சரி கார்ப்பரேட் நலனுக்காக தான் நாங்கள் நிற்போம் அப்படின்றதான் அவங்க ஸ்டாண்டாக வந்து வைக்கிறாங்க. அதில் கிளியராக தான் இருக்கிறாங்க. சரிங்களா? ஒரு காலம் மக்கள் போராடி ஓயட்டும், அப்புறமா பார்த்துக்கிடுவோம் அப்படின்ற நிலையிலேருந்து அவங்க வந்து பேசுகிறாங்க. இப்போ மொத்தத்தில் வந்து இந்த பிரச்சனை வந்து அந்த பகுதியில் இப்போ 5000 ஏக்கர் கொடுத்துருக்காங்க. ஆனால் மொத்தமாக அதை சுற்றி உள்ள பகுதிகளில் வந்து 38,000 ஏக்கரில் tungsten இருக்கதா வந்து கனிம வளத்துறை வந்து அவங்க ரிப்போர்ட்லேயே குறிப்பிட்டிருக்காங்க. இது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி ஒரு கட்டத்தில் தான் இப்போ ஏலம் வந்து விடுறாங்க. அதில் ஒரு பார்ட்டை தான் கொடுத்துருக்குறாங்க. நீ அடுத்தடுத்த பார்ட் கொடுக்க போகிறாங்க அப்படின்றதான் மக்களோட அச்சத்துக்கு காரணம். டோட்டலாக மதுரை மாவட்டத்தில் முக்கியமான பகுதிகள் இப்போ அரிட்டாபட்டி மலை, பெருமாள் மலை, அழகர் கோயில் மலை வர வருது. அது அதுக்கப்புறம் சிவகங்கை மாவட்டத்துக்குள்ளே போகுது, சிங்கம்புணரி வரை வந்து போகுது, திண்டுக்கல் மாவட்டத்துக்குள்ளே போகுது. இப்படி 3 மாவட்டங்களில் 38,000 ஏக்கர் நிலப்பரப்பில் வந்து எடுத்தால் அந்த பகுதி மொத்தமாக வந்து காலியாகிறதுனா பல நூறு கிராமங்கள் வந்து காலியாகிறத நோக்கி வந்து போதும்.
விரிவாகிட்டே தான் போகும்,
ஆமாம், அப்படி போகிறதுக்கு தான் அது வந்து வாய்ப்பு. ஒன்று எடுத்துட்டா அடுத்தடுத்து வந்து அதை வந்து விரிவுபடுத்திடுவாங்க.
மைண்ட் தோண்டிக்கிட்டே தான் போவாங்க.
ஏன்னா இதெல்லாம் இப்போ நம்ம யோசிச்சு பார்க்குற போது என்ன செய்யணும், அந்த பகுதியிலே ஒரு 4 வழிச்சாலை போடுறாங்க. அந்த பகுதி இப்போ எடுக்க போகிறாங்கல்ல, எடுக்க போகிறதா சொல்கிற அரிட்டாப்பட்டி பக்கத்துலேயே வந்து ஒரு ஏற்கனவே 4 வழிச்சாலை இருக்குது. அதில் இன்னொரு ரிங் ரோடு ஒன்று போட்டு வந்து அது வந்து மெயின் 4 வழிச்சாலையோடு இணைக்கிறதுக்கான ஒரு சாலை வந்து போடுறாங்க. இது ஒரு 2-3 வருஷமாக அந்த வேலை வந்து நடந்து இப்போ முடியிற நிலைமையில் இருக்குது. அப்போ அதெல்லாம் இப்போ தொகுத்து பார்க்குற போது வந்து அந்த பகுதியில் ஒரு தண்ணி குடி தண்ணீர் திட்டம்னு சொல்லி ஒரு பெரிய திட்டத்தையும் கொண்டு வராங்க. இதெல்லாம் தண்ணியும் இந்த ரோடெல்லாம் இந்த திட்டத்துக்காக கொண்டு வர்றாங்களோ அப்படின்ற சந்தேகம் இப்போ தான் நம்மளுக்கு வந்து வருது. ஏன்னா ஒரு 4-5 வருஷமாகவே ஆய்வு தீவிரமாக அந்த பகுதியில் போயிட்டு இருக்கு. மக்கள் போய் கேட்டால் பதில் சொல்லாமல் சும்மா சும்மா சொல்லிட்டு போகிறது, நான் ராத்திரியில் வந்து ஆய்வு பண்ணுறது, இப்படியெல்லாம் பண்ணி தான் இது வருது. அப்போ ஒரு தெளிவான திட்டத்தோடு அவங்க வந்து களை இறங்கி இருக்கிறாங்க, விடமாட்டாங்க அப்படின்றதான் தெரியுது. அதனால தான் போராட்டம் வந்து இன்னைக்கு வரை வந்து மக்கள்கிட்ட வந்து சரி இவ்வளவு நடந்த பிறகு வந்து பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி தான் மக்கள் போராடிட்டு இருக்காங்க.
ஓகே, இப்போ மாநில அரசு தடுத்து நிறுத்த முடியாது. இப்போ வேதாந்தாவுக்கு வந்து ஒரு தடை பண்றாங்க இல்லையா, அது மாதிரி பண்ண முடியாதா?
அது வந்து பாதிப்பு வந்த பிறகு மாநில அரசு ஒரு தடை போடுறாங்க sterlight பிரச்சனையில். அதுலேயும் வந்து குறிப்பாக 13 பேர் சுட்டு கொல்லப்பட்டாங்க, 2 பேர் அடிச்சே கொல்லப்பட்டாங்க. அத்தனை பேர் ரத்தம் சிந்தின பிறகுதான் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வேறு வழி இல்லாமல் அதை வந்து மூடுறதா அறிவிச்சாங்க. இதே ஸ்டேட் கவர்மெண்ட்டு திமுக அதிமுகவும் sterlight வரவேற்று தான் இருந்தாங்க. மக்கள் உயிர் தியாகம் பண்ண பிறகு வேறு வழி இல்லை, பெரிய எதிர்ப்பாக மாறிடுச்சுன்னா அவங்க ஜீவோ போட்டாங்க. அதுக்கப்புறம் அதை நீதிமன்றம் மெட்ராஸ் ஹைகோர்ட் உறுதி பண்ணுச்சு. அதை போட்ட நீதிபதி சிவஞானத்தை கூட டிரான்ஸ்ஃபர் தூக்குனாங்க, சுப்ரீம் கோர்ட் வரவிடாமல் தடுத்தாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்லேயும் போய் அப்பீல் டிஸ்மிஸ், ரிவ்யூவும் டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு கூட பாருங்க வேதாந்தாவோட செல்வாக்கு எப்படி இருக்கு அப்படின்னு. இன்னைக்கு வரையும் வந்து sterlight அங்கேருந்து அகற்றலை, கவர்மெண்ட் இடத்துல தானே இருக்கு. இப்போ அது திமுக அரசு அதிமுக அரசு 2 பேரும் எதாவது தானே இருக்காங்க, அகற்ற வேண்டியதானே. இன்னைக்கு வரையும் அதை செய்யாமல் தான் இருக்கிறாங்க. நாங்கள் வந்து முதல்ல தீர்ப்பு ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு தீர்ப்பு வந்த உடனே வந்து ரிவ்யூ முடிஞ்சிருச்சு. சுப்ரீம் கோர்ட்டு வேதாந்தா மனுவை தள்ளுபடி செஞ்ச உடனே நாங்கள் தமிழ்நாடு முதல்வரை பார்த்து நாங்கள் நேரடியாக மனு கொடுத்தோம். அப்போ நான் சொன்னேன் அவர்கிட்ட, அவங்க மறுபடியும் வந்து திறக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க, ரிவ்யூ போட்டு அவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வச்சு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி கூட திரும்ப வந்து திறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோடனே அவர் செக்ரட்டரி கேட்டார். அவங்க வந்து ரிவ்யூக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதை வந்து சரி ரிமூவ் பண்ண சொல்லுங்கள், அரசாங்க இடத்துல தான் இருக்குது அப்படின்னு சொன்னோடனே அதை என்ன ஃபார்மாலிட்டின்னு கேட்டார். செக்ரட்டரி வந்து இல்லை நம்ம இடம் தான் கவர்மெண்ட் இடம், நோட்டீஸ் கொடுத்து அது வந்து அந்த இடத்த திருப்பி வாங்கிடலாம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஆனால் சொல்லி கிட்டத்தட்ட இப்போ ஒரு வருஷம் ஆக போகுது. இப்போ ரிவ்யூ போட்டு டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் ஒன்றுமே வந்து நடக்கலை. அப்போ வேதாந்தாவோட செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இப்போ ரெண்டாவது இங்கே கொடுக்குறாங்க. இங்கே போன வருஷம் கொடுக்குறாங்க. இது போன வருஷம் கொடுக்குற செய்தி மக்கள் இன்னைக்கு வந்து ஒரு சமூக செயல்பாட்டாளர்கள் கொஞ்சம் பேர் மதுரையில் வெளியே கொண்டு வந்து மக்கள் போராட தொடங்கின பிறகுதானே ஸ்டேட் கவர்மெண்ட் பேசுது. அதுக்கு முன்னாடி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தெரியும்ல, ஏன் திமுக அரசு வெளியே சொல்லல? நீங்கள் சொல்லணும்ல, இப்படி ஒன்று கொண்டு வர்றாங்க, நீங்கள் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லணும்ல. அவங்களும் வெளியே சொல்லல, அதிமுகவும் வெளியே சொல்லல, bjp வெளியே சொல்லல, எல்லாம் வந்து பேசாமல் இருக்கிறாங்க. மக்கள் இப்போ வந்தோடனே வர்றாங்க அப்படின்றதான் விஷயம். அதனால் இப்போ மக்கள் இப்போ அங்கே 25 ஊராட்சியில் தீர்மானம் போட்டாங்க, மக்கள் களத்தில் இறங்கிட்டாங்க. அதனால் அவங்க சட்டசபையில் தீர்மானம் போடுறாங்க. ஆனால் சட்டசபை தீர்மானம் வந்து லீகலாக எந்த வேலிடிட்டி ஏதாவது இருக்கா, சட்ட ரீதியாக அதுக்கான ஒன்று இருக்கானா? ஒன்றும் கிடையாது. மக்கள் பக்கம் நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு காட்டுறத தவிர ஈழ பிரச்சனை கூட நம்ம வந்து தீர்மானம் போட்டிருக்கோம், பல பிரச்சனைக்கு தீர்மானம் போட்டிருக்கோம்.
இல்லை, அதுவாது வேற நாடு இல்லையா, இது நம்ம ஸ்டேட்டு தானே.
இல்லை, தீர்மானம் போட்டிருக்கிறது வந்து மக்கள் பக்கம் நாங்கள் நிற்கிறோம் அப்படின்றது ஒரு ஆதரவான விஷயம். அதை நம்ம வரவேற்க தான் செய்கிறோம். ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து நம்ம என்ன பார்க்குறோம்னா, அந்த பகுதி மக்கள்ன்ற முறையில் குறைஞ்சபட்சம் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த பிறகுனாலும் வந்துட்டாங்களே திமுக அப்படின்ற வகையில் நம்மளுக்கு மகிழ்ச்சி தான். மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து ஸ்டேட் சென்ட்ரல் கவர்மெண்ட் நிற்காம இந்த சைடு நிற்கிறாங்க அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது வந்து வனத்துறை அமைச்சர் பொன்முடி வந்து அறிவிச்சிருக்கிறார். இப்போ ஆனால் அவங்க அந்த ஏரியாவில் வனத்துறை பகுதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் வனத்துறை இல்லாத பகுதிகள் இருக்குது, அந்த பகுதிக்கு என்ன செய்யறது அப்படின்றது இருக்குது. இப்போ பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு வந்து ஏர் ஆக்டு, வாட்டர் ஆக்ட்லாம் வந்து அவங்க அனுமதி வந்து கொடுக்கணும். இது மாதிரி நிறைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டு நிறைய அனுமதி கொடுக்கணும், அதையெல்லாம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில் வரவேற்கத்தக்கது தான். ஆனால் இந்த நிறுவனம் நீதிமன்றத்துக்கு போனால் நீங்கள் லைசன்ஸ் கொடுக்கறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால் கோர்ட் ஒரு வேளை ஆர்டர் போடுதுன்னு வைங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன செய்யும்? அப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அதை தாண்டி ஸ்டேட் கவர்மெண்ட் செய்யணும் அப்படின்னா வந்து சட்ட ரீதியாக வந்து அவங்க ஒரு பாலிசி டெசிஷன் வந்து எடுக்கணும். இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு இப்போ ஆக்சுவலாக வந்து முழு உரிமை மாநில அரசுக்கு தான் இருக்குது, ஏல விடுற உரிமையே. 2023 கனிமங்கள் சுரங்கங்கள் சட்டத்தில் வந்து ஒரு திருத்தம் கொண்டு வராங்க 2023. அந்த திருத்தத்தில் இது மாதிரி tungsten போன்ற அரியவை கனிமங்கள், ரேர் மினரல்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு கேட்டகரைஸ் பண்ணி அந்த வகைப்பாடுகள் உள்ள கனிமங்களில் ஒன்றிய அரசு மட்டும்தான் ஏல விட முடியும்னு சட்டத்தை திருத்திட்டாங்க. இப்போ மாநில அரசுக்கு அதில் எந்த உரிமையும் இல்லை அப்படின்ற நிலைமை வந்து ஆயிடுச்சு. அதனால யாருக்குமே தெரியாமல் அவங்க வந்து விடுறாங்கன்னு வைங்க. அப்போ அந்த பிரச்சனை எங்கே இருக்குதுன்னா, மாநில அரசுக்கான உரிமை, அந்த பகுதி மக்களுக்கான உரிமை, அந்த பகுதி மக்களின் கருத்து கேட்காம முடிவு பண்ணக்கூடாது, கிராம சபை கேட்காம முடிவு பண்ணக்கூடாது அப்படின்ற உரிமை, இந்த உரிமையெல்லாம் மொத்தமாக வந்து பறி போயிடுச்சு. இப்போ தமிழ்நாடு இந்தியாக்குள்ளே இருக்குது, ஒன்றியங்களின் அரசு தான், யூனியன் ஆஃப் இந்தியா தான் அது, மாநிலங்களின் கூட்டமைப்பு தான். இங்கே வந்து ஒரு குவாசி ஃபெடரல் சிஸ்டம் இருக்குது. இப்போனா கன்சர்ன் ஸ்டேட் கவர்மெண்ட்டை கேட்கணுமா கேட்கக்கூடாதா? இந்த மாநில அரசு ஒன்றிய அரசுக்குன்னு தனிப்பகுதி ஒன்றும் கிடையாது, மாநிலங்களை சேர்த்து அவங்க ஆள்றாங்க. அப்படி இருக்கிற போது ஒரு மாநிலத்தில் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய மாநில அரசாங்கத்தை கேட்காம எந்த பகுதியை வேணாலும் நாங்கள் எங்கே கொடுப்போம்? தமிழ்நாட்டில் 5000 ஏக்கர் கொடுப்போம், 50,000 ஏக்கர் கொடுப்போம், கேரளாவில் கொடுப்போம், ஆந்திராவில் கொடுப்போம், ராஜஸ்தானில் கொடுப்போம் அப்படின்னா மாநில அரசோட பொருள் என்ன? அரசியல் சட்டத்தில் எஸ்ஆர் பொம்மை வழக்கில் வந்து மாநில அரசு வந்து ஒரு செப்பரேட் கான்ஸ்டியூஷனல் யூனிட்டு, அதுக்குரிய அதிகாரங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு கூட்டாட்சி தத்துவம் அப்படிதான் இருக்க முடியும். இப்போ அமெரிக்காவில் அப்படி செய்ய முடியுமா? ஆனால் இந்தியாவில் வந்து ஒரு மாநில அரசுக்கே தெரியாமல் அந்த மாநில பகுதியை வந்து யாருக்கு வேணாலும் கொடுத்துடலாம். ஒரு தனியார் பிரைவேட் ஒரு அமெரிக்கா கம்பெனி கொடுக்குறாங்கன்னு வைங்க, அது என்ன கூட்டாட்சி? இப்போ அடிப்படையில் 2023 சட்ட திருத்தமே வந்து சிக்கலானது அப்படின்றது. அதை தாண்டி வந்து பொதுவாக நம்ம இந்த ஒரு டெமோக்ராட்டிக்கல் செட்டப் அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த முறையிலே வந்து நிறைய சிக்கல் வந்து இருக்குது. இது ஜனநாயகம் அப்படின்னு பொதுவாக அப்படி பேசினாலும் கூட இது அரசியல் சட்ட ஜனநாயகம் தான், சரிங்களா? அப்போ அரசியல் சட்ட ஜனநாயகம் வந்து மைனாரிட்டிலேருந்து கிராம மக்கள்லேருந்து எல்லாரையும் பாதுகாக்கணும். நம்ம சிலதை கிளாசிஃபை பண்ணியிருக்கோம். இப்போ நிறைய என்ன வருதுன்னா, குறிப்பாக வந்து பெருநகரங்கள் உள்ள மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, கிராமப்புற பகுதியில் உள்ள விவசாயிகள் மற்றவங்களா புறக்கணிக்கிறதுன்றது ஒரு பெரிய பிரச்சனை வந்து உருவாகிட்டு வருது. ஏன்னா கார்பரேட் பூரா இந்த மைண்ட்ஸை எடுக்கிறது, இந்த இந்த தொழிலை வந்து கிராமங்களில் அப்படி தொடங்கி வந்து அதை நாசம் பண்ணுறது அப்படின்றது செய்கிறாங்க. அப்போ அதை வந்து அந்த மக்களுக்கான அதிகாரம் என்ன, அந்த கிராம சபை, அந்த ஊராட்சிகள் அவங்களுக்கான அதிகாரம் என்னன்னா ஒன்றுமே இல்லை அப்படின்றதா இருக்குது. இப்போ மொத்த சிஸ்டமே நம்ம வந்து பரிசீலனை செய்து அதில் வந்து என்னென்ன குறைகள் இருக்குது அப்படின்றத பொறுத்தவரை அந்த பகுதி மக்களை, அந்த பகுதி விவசாயிகளை கேட்காம இது போன்ற திட்டங்கள் வந்து செயல்படுத்தக்கூடாது அப்படின்றத நோக்கி நம்ம செல்ல வேண்டிய ஒரு நிலை வந்துருக்குது. அப்போதான் அந்த மக்கள் வந்து அந்த மண்ணை வந்து பாதுகாக்க முடியும். ஒரு சில கார்ப்பரேட் நலனுக்காக செய்யாமல் அந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து முடிவெடுக்கிறது அப்படின்றத நோக்கி வந்து போகணும். இப்போ அந்த பகுதியை எடுத்துக்கிட்டிங்கன்னா முல்லை பெரியாறு பாசனம் வந்து 25,000 ஏக்கரில் முல்லை பெரியார் பாசனம் நடக்குது. இந்த முல்லை பெரியாறு அணைக்காக பெண்ணிக்கும் பல ஆயிரம் தமிழ் மக்களும் தங்கள் ரத்தத்தை வந்து கொடுத்தாங்க. அத்தனை ஆயிரம் பேர் செத்து போனாங்க. செத்து தான் அந்த மதுரை பகுதிக்கு தண்ணி வந்து இந்த பகுதி வந்து மாறிச்சு. அதில் மேலூர் தாலுகா ஒரு முக்கியமான பகுதி. அந்த முழுக்க அந்த பாசனம் போகுது ஒன்று. ரெண்டாவது அரிட்டாப்பட்டி, பெருமாள் மலை, அழகர் மலை, அந்த அழகர் மலைத்தொடர், அந்த பகுதி மலைத்தொடர் இருக்கு பாருங்க. அதில் ஒரு 7 மலைகள் வந்து இருக்குது. அந்த 7 மலைகளும் வந்து 2 விஷயத்தில் முக்கியமானது. ஒன்று, பல்லுயிர் பண்பாட்டு சூழல் அப்படின்றதுல ரொம்ப ஒரு முக்கியமான பகுதி. அதில் வந்து குறிப்பாக அரிய வகை குருவிகள், கருங்குருவி, மலைக்குருவி, ரெட்டவால் குருவி, சில்வர் பில் கொக்கு, மஞ்சள் பாலாட்டி, பனங்காடை, சிவப்பு ஆட்காட்டி, மஞ்சள் ஆட்காட்டி, கருந்தேள், வல்லூறு, செம்பருந்து, ராசாளி, குட்டைக்கால் கழுகு, லகுடு, இது வந்து வேற எங்கேயுமே கிடையாது. அந்த அரிய வகை வல்லூறு, இப்படி 250 வகையான பறவை இனங்கள் அங்கே வந்து இருக்குது. அடுத்து அரிய வகை தேவாங்கு, வேற எங்கேயும் இல்லாத தேவாங்குகள், எறும்பு தண்ணி மலைப்பாம்பு, 700க்கும் மேலே பூச்சிகள், பூச்சி இனங்கள் எல்லாம் வந்து அங்கே இருக்குது. அப்படி இருக்கிற ஒரு மலைத்தொடர், அந்த பகுதி வந்து சுற்றுச்சூழல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி. இது ஒரு ஆஸ்பெக்ட். இன்னொன்று, 2200 வருஷத்துக்கு முன்ன உள்ள மாங்குளம் கல்வெட்டு, சமணர் படுகை, பாண்டியர் கால குடவரை கோயில்கள், நாட்டார் இஸ்லாமியர் வழிபாட்டு தலங்கள், சங்க கால கற்படுகைகள், இப்படி பல விஷயங்கள் வந்து அங்கே வந்து இருக்குது. அப்போ தமிழ் பண்பாட்டின் அடையாளமாக அந்த பகுதி வந்து இருக்குது. இன்னொரு பக்கம் பல்லுயிர் தலமாகவும் அது வந்து இருக்குது. விவசாயத்திலே ஒரு முக்கியமான பகுதியாக இருக்குது. இத்தனையும் அழிக்கிறது ஒரே நேரத்தில் தமிழ்நாட்டோட பண்பாடு, விவசாயம், பொருளாதாரம் எல்லாத்தையும் வந்து அழிக்கிறது அப்படின்னா அதை எப்படி ஏற்றுக்கிற முடியும் அப்படின்றதான்.
ஆனா இன்னொரு கேள்வி இருக்குது இல்லையா? இப்ப நீங்க இப்படி எல்லாத்துக்குமே தடை தடைன்னு நீங்க போய் நின்னீங்க அப்படின்னா எந்த தொழில் வளர்ச்சியுமே இருக்காது. இந்த நாடு அப்படிங்கிற வகையில சுயசார்பா இருக்கணும் அப்படின்னா நம்ம நம்மளுடைய வளங்களை வந்து முறையா பயன்படுத்தணும், அதற்கு மக்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு வாதம் இருக்குல்ல.
வேதாந்தா நிறுவனம் தூத்துக்குடியில் sterlight ஃபேக்ட்ரி போடுறாங்க. அந்த sterlight கம்பெனியில் உள்ள கிட்டத்தட்ட 90% அங்கே உற்பத்தி ஆகக்கூடிய காப்பர் வெளிநாட்டுக்கு தான் ஏற்றுமதி ஆகுது. காப்பருக்கான அந்த ஓர் இருக்குல்ல, தயாரிக்கிறதுக்கான மூலப்பொருள் வந்து வெளிநாட்டிலேருந்து தான் வருது. ஆஸ்திரேலியா அங்கேருந்தா வருது. இப்போ ஆஸ்திரேலியா, சீனா இங்கேருந்தெல்லாம் கொண்டு வந்து இங்கே வந்து தயாரித்து திரும்ப அந்த நாட்டுக்கே போகுது. இப்போ அங்கேருந்து கொண்டு வர்றது, இங்கேருந்து திருப்பி போகிறது, இது எல்லாத்துக்கும் ஒரு பெரிய அளவில் செலவாகும். இது ஒரு முதலாளி ஆஸ்திரேலியாவில் ஒரு பிளான்ட் போடலாம்ல, வேற எங்கேருந்து கனிம வளத்தை கொண்டு வராங்க அங்கேயே போடலாம்ல, ஏன் போடல? ஏன் போடலன்னா அந்த நாட்டின் சுற்றுச்சூழல் அழியும், அதனால் அந்த நாடு விட மாட்டான். இப்போ பணக்கார நாடுகள் என்ன பண்ணுறாங்கன்னா, சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடிய, மக்களை பாதிக்கக்கூடிய இது போல் இந்த sterlight போன்ற நிறுவனங்கள் இன்னைக்கு tungsten எடுக்கிறது, சுரங்கத்தொழில் இது போலலாம் அவங்க நாட்டில் பண்ணாமல் ஏழை நாடுகள், ஒரு வளர்ந்து வரும் நாடுகள், இந்த நாடுகள் நோக்கி தள்ளுறான். அவங்க அழியட்டும், நம்ம அதோட ப்ராடக்ட் மட்டும் வாங்கிக்கிடுவோம் அப்படின்ற முறையில் தள்ளுறாங்க. அப்படி தள்ளுற நிறுவனங்கள்லாம் இந்தியாவில் வந்து வந்தாங்கன்னா இது எப்படி நம்ம ஏற்றுக்கிற முடியும்னு சொல்லுங்கள். அதே போல தான் டங்ஸ்டனும். இப்போ ராஜஸ்தான் பாலைவன பகுதியெல்லாம் நிறைய tungsten இருக்குது, அங்கே எடுக்க வேண்டியதானே? யாருக்கு என்ன பாதிப்பு?
ஆனால் அதுக்கு செலவு அதிகமாகும், கொண்டு வர்றது எல்லாம் பிரச்சனையாகும். அங்கே ஒரு பாலைவனத்தில் வேலை செய்கிற சவால், முதலாளிக்கு லாபம் குறையும், அவ்வளோதான் அதில் விஷயம். இப்போ tungsten விஷயத்தை பொறுத்து இங்கே டங்ஸ்டனுக்கு ஏதாவது தட்டுப்பாடு இருக்கா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது, ஒரு வேதாந்தா நிறுவனம் அது வந்து மக்கள் நலனுக்காக வேலை செய்யுமா சொல்லுங்கள்?
இல்லை, எந்த தனியார் நிறுவனமுமே லாபத்துக்காக தான் இருக்கும்.
ஒரு கார்பரேட், எந்த கார்பரேட்டாக இருந்தாலும் அவங்க லாபத்தை தான் அவங்க வந்து வேலை செய்யணும், லாபம் தான் அவங்களுக்கு முக்கியம்.
ஆனா வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், தொழில் வளர்ச்சி ஏற்படும் அப்படின்னு.
இல்லை, இப்படி தான் வந்து பல நிறுவனத்துக்கு சொன்னாங்க. ஆனால் உருப்படியாக அது ஒன்றும் நடக்கலை. கூடங்குளம் அணு உலையிலேருந்து அதை சொல்கிறாங்க. எத்தனை பேருக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஒன்றும் கிடையாது. நோய் தான் அதில் பரிசாக கிடைக்குது, சரிங்களா? sterlight அப்படி தான், கொஞ்சம் கான்ட்ராக்டருக்கு தான் அதில் வந்து வாய்ப்பை ஒழிய மற்றபடி வந்து அந்த பகுதியை மொத்தமாக நாசம் பண்ணுறதுக்கு இப்போ தான் அங்கே மழையே பெய்யுது. அதையெல்லாம் தாண்டிங்க நான் குடியிருக்கிற ஊர் வீடு காலங்காலமாக நாங்கள் தலைமுறை தலைமுறையாக அங்கே இருக்கிறோம், சரிங்களா? என் கண்ணு முன்னாடி ஒரு மலை இருக்குது. அந்த மலையில் நான் ஓடி விளையாண்ட ஒரு மலை, அந்த வயல்வெளி, இதெல்லாம் ஒரு முதலாளியோட லாபத்துக்காக நீ காலி பண்ணிட்டு போ அப்படின்னு சொன்னால் இது எந்த வகையில் நியாயம் சொல்லும்? அப்போ நீங்கள் ரெண்டாவது ஒரு நாட்டோட பொருளாதாரம் அப்படின்றத பொறுத்தவரை வந்து இந்த முதலாளிகளோட தொழில், வேதாந்தாவோட தொழில், அம்பானியோட தொழில், அதானியோட தொழில் தான் பேசுகிறீங்களே ஒழிய 25,000 ஏக்கர்ல அங்கே வந்து விவசாயம் இருக்குல்ல, விவசாயம் இந்த நாட்டோட பொருளாதாரம் இல்லையா? இந்திய பொருளாதாரத்தில் ஜிடிபியில் கிட்டத்தட்ட 20% விவசாயத்துலேருந்து வருது. அதை என்னைக்கு நீங்கள் தொழிலாக கருதுறீங்க? ஏன்னா விவசாயி வந்து பன்னாட்டு முதலாளியோ பெரிய முதலாளியோ பண்ணல, சின்ன சின்ன ஆட்கள் பண்ணுறாங்க. அப்போ அவங்கள நீங்கள் ஒரு பொருளாதார சக்தியாகவே கன்சிடர் பண்ண மாட்டீங்களே. ஒரு விவசாயம் சார்ந்த பகுதியை விவசாய தொழிலில் முன்னேற்றுங்க, அதில் இன்னும் நிறைய சம்பாதிங்க. அப்படி செய்யாமல் ஒரு தனிநபருக்கு கொடுத்து அவன் லாபம் சம்பாரிச்சுட்டு போட்டோம் அப்படின்னா இப்போ வேதாந்தா சம்பாதிக்கிறது என்ன மக்களுக்கு வரப்போகுதா? ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. அந்த பகுதியை நாசம் பண்ணிட்டு ஒரு 20 வருஷம் 25 வருஷம் எடுத்துட்டு அவன் பாட்டு போயிடுவான். ஏற்கனவே கிரானைட்னால அந்த பகுதி கடுமையாக பாதிக்கப்பட்ட ஒரு பகுதி. கிட்டத்தட்ட கிரானைட்காரனை விட்டால் இன்னும் பூமியை தோண்டி அந்த பக்கம் போயிருப்பான். அந்த அளவுக்கு வந்து பாதிக்கப்பட்ட பகுதி. இதில் இஸ்ரோவில் வந்து ரிசர்ச் பண்ணி இந்தியாவில் வந்து நிலநடுக்கம் அதிகம் வரக்கூடிய ஒரு பகுதி அப்படின்னு சில பகுதியில் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அதில் மதுரை மேலூர் வட்டத்தை வந்து அதில் குறிப்பிட்டிருக்காங்க. காரணம் கிரானைட் தான், சரிங்களா? ரெண்டாவது முக்கியமான ஒரு விஷயம் வந்து இந்த பூமி அப்படின்றது வந்து ஏதோ இன்னைக்கு இருக்க சில முதலாளிகளுக்கு மட்டும் சொந்தமா அப்படி கிடையாது. இது இந்த பூமின்றது வந்து முதலாளிகளை தாண்டி மனிதர்கள் ஏராளம் பேர் இருக்காங்க. அந்த மனிதர்களை தாண்டி ஏராளமான உயிரினங்கள் இருக்கு. அதை தாண்டி அடுத்த தலைமுறைக்கும் சொந்தமானது. இப்போ நம்ம காலத்திலே வந்து கொஞ்சம் முதலாளிகள் நலனுக்காக டோட்டலாக எல்லாத்தையும் காலி பண்ணிடுவோம் அப்படின்னா அது எந்த வகையில் சரி? அதாவது ஒரு நாட்டோட தொழில் மயமாக்கல் அப்படின்றது சரிதான். அது மக்களின் வாழ்வை சிதைச்சு வந்து பண்ணக்கூடாது. உங்கள் நோக்கம் இப்போ பிரச்சனை எங்க அப்படின்னா, நீங்கள் வேதாந்தாட்ட கொடுக்குறீங்க. வேதாந்தா எப்படிப்பட்ட நிறுவனம்? எப்படிப்பட்ட ஒரு கொலகார நிறுவனம் தான். லாபத்துக்காக என்ன வேணாலும் செய்வான் அப்படின்றதான். உலகம் முழுவதும் வளர்ச்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாதாரண மக்களை தான் பாதிக்கப்பட்டிருக்க ஒழிய வேற எங்கேயாவது யாராவது பணக்காரரோ செல்வாக்கு மிக்கவங்களும் எங்கேயாவது பாதிக்கப்பட்டிருக்காங்களா? சரி, இந்த குளோபலைசேஷன் தானே சொல்றீங்க வளர்ச்சின்னு, அதுல சாதாரண மக்கள் வாழ்நிலை எங்க உயர்ந்திருக்கு இதுவரை உலகம் முழுவதும் சொல்லுங்க. பணக்காரன் பணக்காரன் ஆகிட்டே போறான், ஏழை ஏழை ஆகிட்டு தான் போறான். அப்ப நீங்க சொல்ற வளர்ச்சி எங்களுக்கு ஒன்றும் கொண்டு வரலையே, சாதாரண மக்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கொண்டு வரலையே. இந்தியாவில் 1% பணக்காரன் 70% மக்களுக்கு சொந்தமான சொத்தை வச்சிருக்கிறான். இந்த நீங்க சொல்ற கான்செப்ட் வளர்ச்சி, நாட்டோட பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி அப்படின்னு சொல்றது யாருடைய நலனுக்காக இதுவரை நடந்திருக்கு அப்படின்னா பெரிய முதலாளிகள் நலனுக்காக தான் நடந்திருக்கு. சாதாரண மக்கள் நலனுக்காக எதுவுமே நடக்கலை அப்படின்றதான். அப்போ குளோபலைசேஷன் இம்ப்ளிமெண்ட் ஆகி கிட்டத்தட்ட 25-30 வருஷம் ஆச்சு இல்லை, என்ன மாற்றம் நம்மளுக்கு வந்திருக்கு சொல்லுங்க? சாதாரண மக்கள் எந்தெந்த பகுதியில இருந்தெல்லாம் அவங்க நிலத்தை கொடுத்தாங்களோ, 4 வழி சாலைக்கு இடத்த கொடுத்தாங்களோ அந்த மக்கள் வாழ்க்கை எங்கேயுமே வந்து மாறலை, இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வளர்ச்சி எங்களை மையப்படுத்தி இல்லாத போது நாங்கள் அதுக்கு எதுக்கு வந்து பண்ணணும் அப்படின்ற கேள்வி மக்களுக்கு வருமா இல்லையா?
இப்போ மத்திய அரசு வந்து அதை வாபஸ் வாங்கலைங்கிற மாதிரி இருக்குது, மாநில அரசு ஒத்துழைக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. மக்கள் போராட்டம் விடாமல் இருக்குது. அடுத்த கட்டமா என்ன நடக்கும்னு நினைக்கிறேன்?
அதாவது எப்படி ஜல்லிக்கட்டு போராட்டம், அது ஜல்லிக்கட்டுனா மதுரையை மையப்படுத்தி அந்த பகுதியில் தான் அது ஒரு பாரம்பரியமான ஒரு விஷயமா தமிழர்களோட பண்பாடு என்ற வகையில் இருக்குது. இப்போ அதே பகுதியில் அதே மதுரையில் தான் அழகர் ஆற்றுல இறங்குறது அப்படின்னு ஒரு பண்பாட்டு அடையாளமாக இருக்குது. அந்த பகுதி தான் இப்போ பிரச்சனை வந்து வந்திருக்கு. அப்படி வந்திருக்க போது அந்த பகுதி மட்டும் மக்கள் மட்டும்தான் இப்போதைக்கு வந்திருக்கிறாங்க. இன்னும் எல்லா கிராமங்களும் வரல, சில கிராமங்களில் தான் இப்போ உட்காந்துருக்குறாங்க. எப்படி ஸ்டெர்லைட்டுக்கு நாடு முழுவதும் ஆதரவு வந்துச்சோ, ஜல்லிக்கட்டுக்கு எப்படி தமிழ்நாடு முழுக்க மக்கள் உட்காந்தாங்களோ அதே போல் உட்கார வேண்டிய ஒரு பிரச்சனை. தமிழ் பண்பாடு, சுற்றுச்சூழல், பொருளாதாரம் எல்லாத்தையும் அழிக்கிற ஒரு முயற்சியை வந்து பார்ப்பனியமும் கார்பரேட் சேர்ந்துட்டு அதை வந்து செய்கிறாங்க. அப்படி இருக்கிற போது எல்லா மக்களும் இதில் வந்து களத்தில் இறங்கணும்னு சொல்லி அந்த பகுதி சார்பாக நாங்கள் மதுரையில் இருக்கோன்ற அடிப்படையில் நாங்கள் வந்து கேட்குறோம். ஒன்று. ரெண்டாவது, இந்த போராட்டம் அடுத்த கட்டமாக அப்படின்னா இப்போ வெறும் tungsten எதிர்ப்பு tungsten எதிர்ப்பு அப்படின்னு போகுது. இதை செய்கிறது யாரு? ஒன்றிய அரசாங்கம். அதை நடத்துகிற கட்சி எது? பாஜக. இப்போ பாஜகவுக்கு எதிரான போராட்டமாக இது மாறினா தான் bjpயின் அலுவலகத்தை முற்றுகையிடுறது, bjp வந்து ஆஃபீஸே நடத்த முடியாது அப்படின்ற நிலையை நோக்கி இது வந்து போனால் தான் அடுத்த கட்டமாக இந்த போராட்டம் வந்து அவங்க பின்வாங்குற ஒரு நிலைமைக்கு வந்து போகும். ரெண்டாவது, அடுத்து ஜல்லிக்கட்டு வரப்போகுது, அதுக்கப்புறம் அழகர் ஆற்றுல இறங்குறது, இப்படி பல்வேறு பண்பாட்டு நிகழ்வுகள் மதுரையில் வந்து இருக்குது. இது எல்லாம் வந்து இந்த பிரச்சனையை வந்து ஒன்றிய அரசு செய்யலைன்னா அந்த பண்பாட்டு நிகழ்வுகள் எல்லாம் போராட்ட களமாக எதிர்காலத்தில் வந்து மாறும். அப்போ அவங்க பின்வாங்கி தான் ஆகணுன்ற நிலைமையை வந்து நோக்கி போகும். அதெல்லாம் செய்ய வேணாம் அப்படின்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். ஒன்றிய அரசு உணர்ந்துக்கிட்டா நல்லது.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. அதை மக்கள் விடாம போராடிட்டு இருக்கிறாங்க, ஆனா அரசுகள் தான் அதில் வரணும் அப்படின்றதா நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அந்த கோரிக்கை நிறைவேறணுங்கிறத நம்முடைய விருப்பம். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.